நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுக்கோழி பிரியாணி பண்ண போகிறோம். இதுக்கு ஜீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நான் ஒரு கிலோ நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஜீரக சம்பா ரைஸ் வந்து ஒரு ஒன் கேஜி எடுத்து ஊற வச்சுருக்கேன். அப்புறம் தயிர் எடுத்திருக்கேன். ஒரு ஆறு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு லெமன் எடுத்திருக்கேன். கொத்தமல்லி புதினாவை ஊற வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன சின்னதாக ஒரு அஞ்சு தக்காளி எடுத்திருக்கேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். நாட்டுக்கோழியை குக்கரில் போட்டு ஒரு மிளகாத்தூளும் உப்பும் ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கிறேன். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். தக்காளியை துண்டு துண்டாக கட் பண்ணிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. ஒரு ஒம்பது பச்சை மிளகா நடுவில் கிழிச்சி வச்சுருக்கோம். லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு வெங்காயம் வந்து நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி புதினா ரெடியாக இருக்குது. தயிரும் ரெடியாக இருக்குது. ரெண்டாவது அரிசி ஊற வச்சதும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் நெய்யும் போட்டுக்கிறேன். நெய்யும் நெய்யும் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நான் பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை, அப்புறம் பெப்பர் இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். லவங்கம், ஏலக்காய், இலை எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் நம்ம கட் பண்ணி வச்ச ஆனியனை ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ நான் பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் கொத்தமல்லி புதினாவை ஆட் பண்ணிக்கிறேன். மல்லி புதினாவை போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வேக வச்ச சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் தயிரையும் லெமனையும் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ லெமனை பிழிஞ்சு விட்டுறேன். தயிரையும் லெமனையும் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் மொத்தம் நாலு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஒன்றரை கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணின்ட்டு கணக்கு பண்ணி இப்போ மொத்தம் ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்ற தண்ணியை வந்து ஊற்ற போகிறேன். அதில் கறியை வேக வச்ச தண்ணியை வந்து கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். ரைஸ் ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் எடுத்துக்க போகிறேன். இது வந்து கறியை வேக வச்ச தண்ணி, இது வந்து அரிசி ஊற வச்ச தண்ணி. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து ஆறு கிளாஸ் தண்ணி எடுத்து ஊற்ற போகிறேன். மொத்தம் ஆறு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஏன்னா கறி வேக வைக்கும் போது உப்பு கொஞ்சம் போட்டோம், வெங்காயம் வதக்கும் போது உப்பு கொஞ்சம் போட்டோம். அது இல்லாமல் கறி வேக வைக்கும் போது கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டோம். பச்சை மிளகா வேறு ஒரு ஒம்பது ஆட் பண்ணியிருக்கனால இப்போ உப்பு காரம் எவ்வளோ சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். டேஸ்ட் பண்ணேன், எனக்கு உப்பு காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் இப்போ நான் உப்பு காரம் ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு காரம்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதி வர வரைக்கும் மூடி வைப்போம். கொதி வந்தோடனே அரிசியை போட்டு சிம்மில் வைப்போம். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டு ரைஸை போட்டு விடுவோம். இப்போ பாருங்கள், ரைஸ் ஆட் பண்ணிக்கிறேன் நான். இப்போ ரைஸ் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அரிசியெல்லாம் போட்டுட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். ரைஸை போட்டுட்டு இப்போ ஹை ஃப்ளேமில் தூக்கி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லா கொதி வந்தோடனே அப்படியே சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் விடுவேன். அதுக்கப்புறமா எழுந்து திறந்து டபராவை திறந்து கலந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்னொரு fifteen to twenty minutes dum போடுவேன். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நான் சிம்மில் வச்சுட்டு ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நான் இப்போ மேலே டபரா மூடி போட்டு மூட போகிறேன். வச்சு திறந்துட்டு கலக்கி விடுவோம். கலரி விட்டுட்டேன். இப்போ அப்போ டம் போட போகிறோம். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸு சிம்மில் வச்சு ஃபுல்லாக கலந்து விட்டு மேலே ஃபுல்லாக நைஸ் பண்ணி விட்ருக்கேன். இப்போ டம் போடுவோம். நம்ம நல்லா மூடி போட்டு மூடி மேலே டம் போட்டிருக்கோம். அப்படியே சிம்மில் வச்சுருக்கோம். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு எடுப்போம். பாருங்கள், டம் போட்டு இறக்கியாச்சு. இப்போ திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. இப்போ பாருங்கள், நல்லா அரிசி வெந்து சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. நீங்களும் இதே மாதிரியே நாட்டுக்கோழி பிரியாணி ஜீரக சம்பா ரைஸில் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.